வணக்கம் ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். வளர்பிறை சதுர்தசி திதி நாள் முழுவதும். சித்த யோகம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சூரியன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி, உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவுரை எழுதுவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்புகள் கரையும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிம்மதியும் சந்தோஷமும் குதூகலமும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருக்குன்னா அந்த வழக்குக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளை சமாளித்து அனுகூல பலன்களை ஏற்படுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானத்தோடு செயல்படுங்க. வீண் கோபத்தை வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரநாதன் சுக்கிரன் இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்காரு. அதனால உங்களுடைய தூக்கம் கெடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட பங்காளி சண்டைகளுக்கும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த தீர்வுகளை தருவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயரக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் மரியாதை உயருதுன்னு சந்தோஷப்படாதீங்க. சில எதிரிகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு கடல் கடந்த பயணம் ஏற்படுறதுக்கும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு மிக்க நபரை சந்தித்து அவ அதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். அதாவது செல்வா செல்வாக்கு மிக்க நபர்னா ஆண்கள் கிடையாது, செல்வாக்கு மிக்க எதிர்பாலின நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயமா எடுத்த முடிவுகளில் செலவுகள் ஏற்பட்டாலும் ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் முன்கோபத்தை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு திரவிய லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் துணையை கொண்டு உங்களுடைய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவர்களுடன் வாக்குவாதமும் இருக்கும். அதே சமயம் அவர்களின் உதவியை நாடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. முன்கோபத்தை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். தடுமாற்றங்கள்னா உடனே பயப்பட வேண்டாம். உங்களுடைய வியாபார விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அரசாங்க அதிகாரிகள் வகையில உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று தன வரவும் லாபமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிதுன ராசி. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் துறையில உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக உங்களுடைய பெருமையையும் பெருமிதத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய தேவைகளுக்குண்டான பண உதவியை அரசாங்கமே செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகி அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய பதவி உயர்வு அல்லது உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவிக்காகவோ அல்லது கௌரவத்திற்காகவோ செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கும். அதனால உங்க உணர்ச்சி உங்களுடைய உணர்ச்சி மிகும் செயல் செயல்பாடுகளை உங்களுக்கு இமோஷன்ஸ் இருந்ததுன்னா இமோஷனை கண்ட்ரோல் பண்றதுக்கு மு முயற்சி பண்ணுங்க. இமோஷனலாக டிசிஷன் எடுத்துடாதீங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பளு அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல தாயாரின் ஆரோக்கியம், தந்தையின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன தைரியத்துடன் முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த ஆலோசனைகளின் காரணமாக அரசாங்க அலுவல்களை சீக்கிரமாக அனுகூலமாக மட முடித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆதாயம் அதிகரிக்கும். தந்தை வழியில உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்காருன்ட்டு கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. குறிப்பா கலைத்துறை நண்பர்களுக்கும் தொழில் ரீதியான முயற்சிகளில் ஈடுபட்டு அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக அரசாங்க அதிகாரிகள் அல்லது மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்க பேர்ல ஒரு தப்பான அபிப்பிராயத்தை பரப்பிட்டு இருந்தவங்களே உங்களுக்கு சாதகம், உங்களுக்கு எதிராக செயல்பட்டதா நினைச்சுக்கிட்டு சாதகமாக செயல்பட்டு உங்களுக்கு மரியாதையை பெற்று தருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் செயல்பாடுகள் மந்தத்தன்மையுடன் இருக்கும். எதிரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் வார்த்தைகளால் ஏற்பட்ட அவமானங்கள் அல்லது சிக்கல்களிலிருந்து வெளிவருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூன்றாம் வீட்டு அதிபதியான புதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால காரிய வெற்றி ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீர்கள். வாக்கு சாதுரியத்தை வெளிப்படுத்தி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பா உங்களுக்கு எதிராக எதிர்மறையாக செயல்பட்டு கொண்டிருந்த உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது பங்காளிகள் அல்லது உங்களுடைய குழந்தைகளிடம் உங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்தி உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில் இருந்த வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக சில வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அது உங்கள் கௌரவத்தை பாதிக்காத வண்ணம் பேசுவீர்கள். அதனால உங்களுக்கு வாக்கு சாதுரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பேச்சை தொழிலாக கொண்ட அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்கெல்லாம் இன்று வாக்கு சாதுரியம் ஏற்படும். அதன் மூலமாக மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்பு எதிர்த்தரப்பினர் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய நேரம். எதிர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு பேசுவாங்க, ஆனால் அவங்க பேசுறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதையே நீங்கள் பாயிண்டாக வச்சு பேசும்பொழுது உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணப்பற்றாக்குறை குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்திலேருந்து வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்துக்கு நீங்க உறவுகளுக்குள்ள கொடுத்த பணத்தை திருப்பி வசூல் செய்யறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய பண கஷ்டங்கள் தீருவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்பட்டது. அந்த செலவுகளின் காரணமாக உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு தொழில் வகையில வெற்றி அடைவார்கள். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில்முறை எதிரிகள், காம்படிட்டர்ஸ் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி வாக்குச்சாதுரியத்தை வெற்றி கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கார்கள். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. கலைத்துறை நண்பர்களுக்கு திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெருசா எதிர்பார்க்க முடியாது. அதனால நிதானத்தோட செயல்படுறது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் பண வருமானங்களில் இருந்த தொய்வுகள் விலகி அரசாங்கத்தின் உதவியை பெறுவதற்கும் உதவியின் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி தன்னம்பிக்கை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ஆனால் சப்தமஸ்தானத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை. சுக்கிரன் உச்சஸ்தானத்திலையும் புதன் நீச்சஸ்தானத்துல நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றுவதற்கோ அல்லது எதிர்மறை எண்ணங்களால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஈகோ கிளாஷ் நிறைய வரத்துக்கு உண்டான நேரம். அதனால ஈகோ கிளாஷ்ல நீங்க எந்த ஒரு விதமான பேச்சுவார்த்தைகளையும் வச்சு வைத்துக் கொள்வதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அரசு வகையில, அரசாங்க அதிகாரிகள் வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய நாட்களா இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமை காத்தால் நிம்மதியை பெறலாம். இல்லை அப்படின்னா சிக்கல்களை பெறலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில, அரசு அதிகாரிகள் வகையில அல்லது அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள், எதிராளிகள் பலம் பெறுகிறார்கள். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளையோ இல்லை அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ்லையோ நேர்மையை கடைபிடிப்பது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழப்பங்கள் நிற நிவர்த்தியாகி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தெளிவான முடிவுகளாக இருக்கும். அதனால உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் நண்பர்களாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக கணவன் மனைவி உறவுல கருத்து வேற்றுமை இருந்ததுன்னா இன்னைக்கு இன்னிலேருந்து அந்த கருத்து வேற்றுமைகளை களைவதற்கு முயற்சிகள் வெற்றியை தரும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை. ஆனா ஆரோக்கியத்தினால உங்களுக்கு இருந்த செலவுகள்லாம் குறையறதுக்கு உண்டான நேரம். அரசாங்க வகையில எதிர்ப்புகள் அல்லது தந்தை வகையில எதிர்ப்புகள், வீண் பேச்சு பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக தந்தைக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் ரசாபாசமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி, விரயஸ்தானத்துல சந்திரன், அதனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை வழியில செலவுகள் ஏற்படும். ஆனா தந்தையுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்கள் உங்களுடைய செயல்பாடுகளை துரிதப்படுத்துவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்தாலும் எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வீண் விரயங்கள், அலைச்சல் அதிகரித்தல், செலவுகள் அதிகரித்தல் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். அதே சமயம் உங்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் வீண் நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் சற்று பலமாக இருந்தாலும் அவளை அவர்களை சமாளிக்கிறதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள், குடும்பத்தார குடும்பத்தாருடன் சேருவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவது போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் சற்று தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் அடைக்கிறதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுடைய அஃபீஷியல் கமிட்மெண்ட்ஸ்க்காக வெளியூர் பிரயாணங்கள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு உடன் பணியாற்றும் நம்பகத்தன்மை உள்ள நபரை அழைத்து கொண்டு செல்வது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத குழப்பங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி, லாபஸ்தானத்துல சந்திரன், அதுவும் லாபஸ்தானாதிபதி நீச்சமாகி இருக்கிறதுனால, நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு முன்னாடி உங்க செல்வாக்கை காயப்படுத்துற மாதிரி சில பேர் பேசுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து கேட்டுக்கிறது நல்லது. வீண் ரிட்டாலியேஷன், அதாவது திருப்பி பேசுறதுலாம் அவாய்ட் பண்றது நல்லது. இன்று உங்களுக்கு வார்த்தை விரயங்களை தவிர்த்தால் கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிறதுல தாமதமாகும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள்ல இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது பதவி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதில் கொஞ்சம் தாமதமாகும். இழு இழுபறி நிலைமையும் அலைச்சலும் ஏற்படும். ஆனால் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுடைய வளர்ச்சியில் தாமதம் ஏற்படும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நான்காம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை, ராசிக்கு சனி பார்வை, ஏழாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை. உடல் உஷ்ணத்தின் காரணமாக, உடல் உஷ்ண அதிகரிப்பின் காரணமாக உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வரத்துக்கோ அல்லது உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்கு. அது ரெண்டு விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி இன்று உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களிலோ ப பதவி உயர்வோ பண வரவிலோ எந்த விதமான தொய்வும் இல்லாத ஒரு நல்ல மரியாதையான நாள். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள்ல இருந்தீங்கன்னா இன்னைக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஏழு பத்துக்குடைய புதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடின உழைப்பு ஏற்படுகின்ற நாளாக இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு உடல் அசதி இருந்தாலும் அது உங்களுக்கு புத்துணர்ச்சியாக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டு அதனால உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அதாவது தெய்வ வழிபாடு, தெய்வ சங்கல்பத்தினால உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உண்டான நேரம். சற்று மனசுல வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்கு. அதாவது சந்தோஷமா இருப்பீங்க, ஆனா திடீர் திடீர்னு வேண்டாத விஷயங்களை நினைத்து மன வருத்தம் அடு அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் பெண்கள் சார்ந்த பொருட்களை வாங்கி வியாபாரம் பண்றவங்களுக்கும் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களை அல்லது எதிர்பால் இனத்தவர்களை பார்ட்னர்ஸாக வச்சிருக்கிற கம்பெனிஸ் இன்னைக்கு அமோகமான மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான நேரம். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபார அனுகூலம் ஏற்படும். பூர்வீக சொத்திலேருந்து கிடைக்க வேண்டிய பங்கு பா பங்கு விஷ விஷயத்துல அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆதாயம் அதிகரிக்கும். தந்தையின் செயல்பாடுகள் சற்று அதிகாரத்தன்மையோடு இருந்தாலும் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மகர ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறது. தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக வரவேண்டிய சொத்து பாக்கிகள் உங்களுக்கு வரவேண்டிய நேரத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த வழக்குகளிலிருந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்துல பணப்பற்றாக்குறை அல்லது குடும்பத்துல வேண்டாத விஷயங்களில் வாக்குவாதம் ஏற்படுதல் சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை சொல் மிக்க மந்திரமில்லைன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதா இருக்கும். ஆனால் தந்தை சொல்லுக்கு எதிர்வாதம் பேசினீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல வேளா வேளைக்கு சாப்பிட்ருங்க, இல்லாட்டி உங்களுக்கு அசௌகரியம், வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் வரும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடன் சற்று மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. குழந்தைகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுடைய குடும்ப கௌரவம் பாதுகாக்கப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபத்தின் காரணமாக எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். எதிரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்துறதுனால நீங்கள் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தந்தை வழியில ஆலோசனைகள் சாதகமாக இருக்கிறதுனால அப்பா சொல் பேச்சு கேட்டு நடங்க. நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும் நாளாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அமையாது. அதாவது இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் வராது, அந்த பாதையில போறதுக்கு உண்டான வழியை காட்டக்கூடிய நாளாக இருக்கும். கும்பராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதாவது இன்னைக்கு இல்லை, நாளைக்கு காத்தால வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கவனமாக பார்த்து பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பேசும் பொழுது எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்குண்டான சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்திக்கிறீங்க. நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி பேசாமல் இருக்கிறது நல்லது. பிடிவாத குணத்தையும் கோபத்தையும் விட்டொழிக்க முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பிடிவாத குணத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகள் வலுக்கும் சூழ்நிலை. தந்தை வழியில் உங்களுக்கு சற்று அதிகார வார்த்தைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு தலையில குட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லுவார். கேட்கல அப்படின்னா தலையில குட்டு வச்சு தான் உங்களை கேட்க வைப்பார். அவருடைய அதிகாரம் சற்று அதிகமாக இருக்குது. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. அலுவல் ரீதியான முயற்சிகளில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மேல் அதிகாரிகளின் கோபமான வார்த்தைகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் எதிராளிகள் உங்கள் உங்களிடமிருந்து வார்த்தையை பிடுங்குவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்கள் வாயிலேருந்து வார்த்தை ஏதாவது ஒரு வார்த்தை வராதா, எப்படியாவது பேச வைக்கலாமா, ஏதாவது உளறினா அதனால் அதை வச்சு சண்டைக்கு வரலாம்னு நினைப்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரக்தி மனப்பான்மையுடன் பேசும் உறவுகளை தள்ளி வைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் விரக்தியில் இருக்கீங்க. குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சில தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு, அதாவது ஓவர் தைரியத்தில் நீங்கள் முரண்டு பிடிச்சு செய்யக்கூடிய விஷயத்தில் ஓவர் தைரியத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்துடாதீங்க. அதுவும் குறிப்பாக அரசாங்க விஷயத்திலோ இல்லை தந்தை வழியிலையோ இல்லை உங்கள் மேல் அதிகாரிகள் விஷயத்திலோ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. அந்த முடிவு உங்களுக்கு எதிர்மறையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்கள் வார்த்தைகளால் எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய சங்கடமான நாள்.
மீன ராசி. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் அனுகூல பலன்களின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. குறிப்பா உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிவர்த்தி ஆகுது. கடன் பிரச்சனைகள் பெருசாக இல்லை, ஆனால் கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமாக கடன் வாங்குறதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏற்கனவே உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு யாராவது உங்ககிட்ட கடன் கடன் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அவர்களிடம் அவர்கள் அவர்களை நம்பி கடன் கொடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அது சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்று உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கூடுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்களுடைய தேவைகளுக்கு குழந்தைகளை நம்பினால் சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் மன நிம்மதி இருக்கும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயமும் பண உதவியும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில், வீடு பராமரிப்பு செலவுகள் வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நண்பர்கள் யார்கிட்டயாவது கடன் கேட்கலாமா அப்படிங்கிற யோசனையில் இருக்கீங்க. ஆனால் கடன் கேட்கறதுக்கு முன்னாடி கடன் தேவையாங்கிறத யோசித்து விட்டு செயல்படுவது நல்லது. இல்லாட்டி வீண் எது எதிர் எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான பேச்சுக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.